Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினம் படிக்கலாம் தமிழ் நூறுக்கு நூறு எடுக்கலாம் அப்படின்ற சீரீஸில் இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இருக்கா தமிழ் நியூ புக்கில் இருக்க பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக தான் படிக்க போகிறோம். இன்றைக்கும் வந்துட்டு அதே சக்ஸஸ் டிஎன்பிஎஸ்சி ஃப்ரீயாக கொடுத்த பிடிஎஃப்ல தான் இன்றைக்கும் படிக்க போகிறோம். வாங்க படிக்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இன்ப தமிழ் டாபிக் பார்க்கலாம். பிரித்தெழுதுக்கும் வந்துடும், சேர்த்தெழுதுக்கும் இதுலேயும் வந்துடும். ஓகேவா? ரெண்டும் ஒரே மாதிரி தானே. ஒன்று பிரித்து எழுத கொடுத்து சேர்த்து எழுத கேட்பாங்க, இல்லை சேர்ந்து இருக்கிறத கொடுத்து பிரித்து எழுத சொல்லுவாங்க, அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் பாருங்கள், நிலவு ப்ளஸ் என்று வந்துட்டு நிலவென்று அப்படின்னு சேர்த்து எழுதுவோம். தமிழ் ப்ளஸ் எங்கள் அப்படின்றது தமிழெங்கள் அப்படின்னு சேர்த்து எழுதுவோம். அமுது என்று வந்து எப்படி பிரித்து எழுதுவோம் அப்படின்னா அமுது ப்ளஸ் என்று அப்படின்னு பிரித்து எழுதணும். செம்பயிர் அப்படின்றது செம்மை ப்ளஸ் பயிர். நெக்ஸ்ட் தமிழ் கும்மி, செந்தமிழ்னா செம்மை ப்ளஸ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து எழுதணும். பொய் அகற்றும் அப்படின்னா பொய் ப்ளஸ் அகற்றும். பாட்டு இருக்கும் அப்படின்னா பாட்டு ப்ளஸ் இருக்கும். எட்டு திசை வந்துட்டு எட்டு ப்ளஸ் திசை, அதாவது எட்டு ப்ளஸ் திசை வந்து சேர்த்து எழுத சொன்னாங்க அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணணும், இங்கே வல்லினம் மிகுந்து வரும். எட்டு பத்து பக்கத்தில் என்ன பண்ணணும்னா வல்லினம் மிகுந்து வரும் இல்லையா? அப்போ எட்டு ப்ளஸ் திசை அப்படின்னா எட்டு திசை அப்படின்னு சேர்த்து எழுதிக்கணும். நெக்ஸ்ட் டாபிக் வளர் தமிழ். இடப்புறம் என்பதை பிரித்து எழுதுகிறது வந்து பார்த்தோம்னா இடம் ப்ளஸ் புறம் தான் வந்துட்டு கரெக்டு. ஓல்டு புக்கில் பார்த்தோம் அப்படின்னா இடது ப்ளஸ் புறம் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். நியூ புக்கில் அந்த ஆப்ஷனே கிடையாது. அப்போ இடம் ப்ளஸ் புறம் தான் வந்துட்டு அதற்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்கள், சீரிழமை, சீர்மை ப்ளஸ் இளமை தான் வந்துட்டு கரெக்டு. இதே மாதிரி இந்த சீரிழமையும் வந்துட்டு சீர் ப்ளஸ் இளமை அப்படின்னு சொல்லிட்டு ஓல்டு புக் ஓல்டு புக்கில் இருக்கும் ஆப்ஷன். அந்த ஆப்ஷனை இதில் எடுத்துட்டாங்க. அப்போ சீர்மை ப்ளஸ் இளமை தான் வந்துட்டு கரெக்ட். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த டவுட், சீரிழமை வந்துட்டு சீர் ப்ளஸ் இளமை வருமா, சீர்மை ப்ளஸ் இளமை வருமான்னு நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க. சீரிழமை அப்படின்னா சீர்மை ப்ளஸ் இளமை தான் வந்துட்டு கரெக்டு. சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் வந்து எப்படி சேர்த்து எழுதுவோம் அப்படின்னா சிலப்பதிகாரம். கணினி ப்ளஸ் தமிழ் வந்து கணினி தமிழ் இத்து வரணும். ஓகேவா? பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் தான் வந்துட்டு பாகற்காய். பாகற்காய் எப்படி பிரித்து எழுதணும்னு கேட்டால் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். இதை சேர்த்து எழுத கேட்டால் அப்படியே பாகற்காய். நெக்ஸ்ட் டாபிக் சிலப்பதிகாரம். வெண் ப்ளஸ் குடை அப்படின்னா எப்படி பிரித்து எழுதுவோம்? வெண்மை ப்ளஸ் குடை. பொற்கோட்டு அப்படின்றது பொன் கூட்டல் கோட்டு தான் வந்துட்டு பொற்கோட்டு. கொங்கு ப்ளஸ் அலர் என்பதை எப்படி சேர்த்து எழுதுவோம்னா கொங்கலர். கொங்கு ப்ளஸ் அலர் என்பது கொங்கலர். அவன் ப்ளஸ் அலிப்போல் அப்படின்னா அவன் அலிப்போல். நெக்ஸ்ட் டாபிக் காணி நிலம். நன்மாடங்கள் பிரித்து எழுதுகனா நன்மை ப்ளஸ் மாடங்கள்னு பிரித்து எழுதுவோம். நிலத்தின் இடையே வந்துட்டு எப்படி பிரித்து எழுதுவோம்னா நிலத்தின் ப்ளஸ் இடையே. முத்து கூட்டல் சுடர் வந்து சேர்த்து எழுதுனா முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி அப்படின்னா நிலா ஒளி. இதே நிலவென்று அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நிலவென்று அப்படின்னா நிலவு கூட்டல் என்று. ஆனால் நிலா ஒளி அப்படிங்கும்போது நிலா ப்ளஸ் ஒளி. சிறகின் ஓசை. தட்ப வெப்பம் பிரித்து எழுதுக. தட்பம் ப்ளஸ் வெப்பம் தான் தட்ப வெப்பம். வேதியுரங்கள் வந்துட்டு வேதி ப்ளஸ் உரங்கள். தரை இறங்கும் சேர்த்து எழுதுக. தரை ப்ளஸ் இறங்கும் தான் வந்துட்டு தரை இறங்கும். வழி ப்ளஸ் தடம் வந்து வழித்தடம். இது வந்து வரும் மிகுந்து. நெக்ஸ்ட் அறிவியல் ஆத்திச்சூடி. கண்டறி அப்படின்னா கண்டு ப்ளஸ் அரி. ஓய்வற என்பது ஓய்வு ப்ளஸ் அற. ஏன் ப்ளஸ் என்று வந்து எப்படி சேர்த்து எழுதுவோம் அப்படின்னா ஏன் என்று. ஔடதமா ஔடதம் ப்ளஸ் ஆம்னா ஔடதமாம்.
அடுத்து அறிவியலால் ஆள்வோம். ஆழக்கடல் அப்படின்னா ஆழம் ப்ளஸ் கடல் தான் பிரித்து எழுதணும். விண் வெளின்றது விண் ப்ளஸ் வெளி அப்படியே எழுதுறது தான். விண்வெளி அப்படின்னா விண் ப்ளஸ் வெளி. நீலம் ப்ளஸ் வான் நீலவான். இங்கே வந்து இம் வந்து போயிடும். ஓகேவா? இங்கே இம் வந்து கெட்டு போயிடும். அப்போ நீலம் ப்ளஸ் வான் வந்துட்டு நீலவான். இல்லாது ப்ளஸ் இயங்கும் அப்படின்னா இல்லாது இயங்கும். அடுத்த டாபிக் கணியனின் நண்பன். நின்றிருந்த எப்படி பிரித்து எழுதுவோம்னா நின்று ப்ளஸ் இருந்த. ஆ கூட்டல் வருவோம் தான் என்ன வரும்? அவ்வுருவம். ஓகேவா? ஆ கூட்டல் உருவம்னா அவ்வுருவம்னு சேர்த்து எழுதுவோம். அவ்வுருவம் வந்து ஆ கூட்டல் உருவம்னு பிரித்து எழுதுவோம். ரெண்டுமே ஒன்று தான். மருத்துவம் ப்ளஸ் துறை வந்து மருத்துவத்துறை. மருத்துவம் ப்ளஸ் துறைனா மருத்துவத்துறை. செயல் ப்ளஸ் இலக்கணா செயல் இலக்க. நெக்ஸ்ட் டாபிக் மூதுரை. இடமெல்லாம் எப்படி பிரித்து எழுதுவோம்னா இடம் ப்ளஸ் இடம் ப்ளஸ் எல்லாம். இது வந்து தவறு. ஓகேவா? இடம் ப்ளஸ் எல்லாம் தான் வரணும். மாசரனா மாசு ப்ளஸ் அற. குற்றம் ப்ளஸ் இல்லாதவர் வந்து குற்றம் இல்லாதவர். சிறப்பு கூட்டல் உடையார் சிறப்புடையார். இது கரெக்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். துன்பம் வெல்லும் கல்வி கல்வி. கைப்பொருள் எப்படி பிரித்ததுன்னா கை ப்ளஸ் பொருள் தான் வந்துட்டு கைப்பொருள். மானம் ப்ளஸ் இல்லா மானம் இல்லா. கல்விக்கண் திறந்தவர். பசியின்றி வந்து பசி ப்ளஸ் இன்றின்னு பிரித்து எழுதுவோம். காடு ப்ளஸ் ஆறு தான் வந்துட்டு காட்டாறு. இதை தெரிஞ்சுக்கோங்க. காடு ப்ளஸ் ஆறு வந்து காட்டாறு. படிப்பறிவுங்கிறது படிப்பு ப்ளஸ் அறிவு. அடுத்த டாபிக் ஆசார கோவை. அறிவு ப்ளஸ் உடைமை வந்துட்டு அறிவுடைமை. இவை ப்ளஸ் எட்டும் இவை எட்டும். நன்றி ப்ளஸ் அறிதல். நன்றி ப்ளஸ் அறிதல் தான் என்னது? நன்றி அறிதல். பொறையுடைமை எப்படி பிரித்து எழுதுவோம்னா பொறை ப்ளஸ் உடைமை. நிறைய பிரித்தல் ஈஸியாக தான் இருக்கும். ஒரு சிலர் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க போதும். கண்மணியே கண்ணுறங்கு. இந்த லெசனில் பார்த்தோம்னா பாட்டு இசைத்து எப்படி பிரித்து எழுதுவோம்னா பாட்டு ப்ளஸ் இசைத்து. கண்ணுறங்கு வந்துட்டு கண் ப்ளஸ் உறங்கு. வாழை ப்ளஸ் இலைனா வாழை இலை. கை ப்ளஸ் அமர்த்தி அப்படின்னா கை அமர்த்தி. இது எல்லாமே ஈஸி தான். ஓகேவா? நெக்ஸ்ட் தமிழர் பெருவிழா. பொங்கல் ப்ளஸ் அன்று வந்து பொங்கல் அன்று. போகி பண்டிகைனா போகி ப்ளஸ் பண்டிகை தான் போகி பண்டிகை இப்போ வரணும். நெக்ஸ்ட் திருக்குறள். பொருளுடைமை எப்படி பிரித்து எழுதுவோம்னா பொருள் ப்ளஸ் உடைமை. உள்ளுவது ப்ளஸ் எல்லாம் எப்படி சேர்த்து எழுதுவோம்? உள்ளுவதெல்லாம். பயன் ப்ளஸ் இலா அப்படின்றது பயனிலா. பயன் ப்ளஸ் இலா பயனிலா. கல் ப்ளஸ் எடுத்து தான் வந்துட்டு கல் எடுத்து. ஓகேவா? கல் ப்ளஸ் எடுத்து கல் எடுத்து. நானிலம் எப்படி பிரித்து எழுதுவேன்? நான்கு ப்ளஸ் நிலம். நாடு ப்ளஸ் என்று எப்படி சேர்த்து எழுதுவோம்னா நாடு என்ற. களம் ப்ளஸ் ஏரி அப்படின்னா களமேரி. அடுத்தது கடலோடு விளையாடு. கதிர் சுடர் அப்படின்னா கதிர் ப்ளஸ் சுடர். மூச்சடக்கினா மூச்சு கூட்டல் அடக்கிதான் மூச்சடக்கி. பெருமை ப்ளஸ் வானம் பெருவானம். ஓகேவா? பெருமை ப்ளஸ் வானம்னா பெருவானம். அடிக்கும் ப்ளஸ் அலைனா அடிக்கும் அலை. நெக்ஸ்ட் டாபிக் வளரும் வணிகம். வணிகம் ப்ளஸ் சாத்து வணிக சாத்து இத்து வரணும். ஓகேவா? நெக்ஸ்ட் பண்டம் ப்ளஸ் மாற்று பண்டமாற்று. வண்ணப்படங்கள். வண்ணம் ப்ளஸ் படங்கள் தான் வண்ணப்படங்கள். விரிவடைந்த அப்படின்னா விரிவு ப்ளஸ் அடைந்தன்னு பிரித்தெழுதணும். நெக்ஸ்ட் பாரதம் அன்றைய நாற்றங்கால். நூலாடை எப்படி பிரித்தெழுதுவோம்? நூல் கூட்டல் ஆடை. இதெல்லாமே ஈஸி தான். எதிர் ப்ளஸ் ஒழிக்க எதிரொலிக்க. நெக்ஸ்ட் டாபிக் பராபர கண்ணி. தம் ப்ளஸ் உயிர் வந்துட்டு தம் உயிர். இன்புற்று ப்ளஸ் இருக்கன்னா இன்புற்று இருக்க. இங்கே கையின்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு இல்லையா? அங்கே வந்து காதா இன்புற்று இருக்க. தான் தான் என்று எப்படி பிரித்தெழுதுவோம்? தான் ப்ளஸ் என்று.
ஆசிய ஜோதி எளிதாகும், எளிது கூட்டல் ஆகும். பாலை எல்லாம்னா பாலை ப்ளஸ் எல்லாம். இனிமை ப்ளஸ் உயிர் தான் வந்துட்டு இன்னுயிர். ஓகேவா? இனிமை ப்ளஸ் உயிர் இன்னுயிர். மலை ப்ளஸ் எல்லாம் மலையெல்லாம். Next seventh standard first topic இயல் ஒன்றில் குரல் ஆகும் அப்படின்னா குரல் ப்ளஸ் ஆகும். வான் ப்ளஸ் ஒளி என்பது வானொலி. இரண்டல்லன்னா இரண்டு ப்ளஸ் அல்ல. தந்துதவும்னா தந்து ப்ளஸ் உதவும். ஒப்புமை கூட்டல் இல்லாத ஒப்புமை இல்லாத. அடுத்த டாபிக் காடெல்லாம் காடு கூட்டல் எல்லாம். கிழங்கெடுக்கும் கிழங்கு ப்ளஸ் எடுக்கும். பெயர் அறியான பெயர் கூட்டல் அறியா. மனமில்லை எப்படி பிரித்து எழுதுவோம்? மனம் ப்ளஸ் இல்லை. நேற்று ப்ளஸ் இரவுனா நேற்றிரவுன்னு சேர்த்து எழுதணும். அனைத்து உண்ணி அப்படின்னா அனைத்து கூட்டல் உண்ணி. நேரம் கூட்டி ஆகினா நேரமாகி. வேட்டை ப்ளஸ் ஆடியனா வேட்டை ஆடிய. பொருட்செல்வம்னா பொருள் கூட்டல் செல்வம் தான் என்னது? பொருட்செல்வம். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? பொருட்செல்வம் அப்படின்னா பொருள் கூட்டல் செல்வம். யாதெனின்னா யாது கூட்டல் எனின். தன் கூட்டல் நெஞ்சினா தன் நெஞ்சும். தீது கூட்டல் உண்டோ அப்படின்றது தீதுண்டோ. யாண்டுலனோ எப்படி பிரித்து எழுதுவோம்னா யாண்டு கூட்டல் உலனோ தான் வந்துட்டு யாண்டுலனோ. கல் கூட்டல் அலை கல் அலை. பூட்டும் கதவுகள் அப்படின்னா பூட்டும் ப்ளஸ் கதவுகள்னு பிரித்து எழுதணும். தோரண மேடை எப்படி பிரித்து எழுதுவோம்? தோரணம் ப்ளஸ் மேடை. வாசல் ப்ளஸ் அலங்காரம் அப்படின்னா வாசல் அலங்காரம். ஓகேவா? வாசல் ப்ளஸ் அலங்காரம்னா வாசல் அலங்காரம். நெக்ஸ்ட் டாபிக் பெருங்கடல். பெருமை ப்ளஸ் கடல். இன்று ப்ளஸ் ஆகினா இன்றாகி. இது ஈஸி தான். நெக்ஸ்ட் டாபிக் பாருங்க. ஏடு எடுத்தேன்னா ஏடு ப்ளஸ் எடுத்தேன். துயின்று இருந்தார்னா துயின்று கூட்டல் இருந்தார். என்று ப்ளஸ் உரைக்கும் எப்படி சேர்த்து எழுதுவோம்? என்றுரைக்கும். வாய்த்து ஈயின்னா வாய்த்து கூட்டல் ஈயின். வாய்த்து ஈயின்னா வாய்த்து கூட்டல் ஈயின். கேடில்லை அப்படின்னா கேடு கூட்டல் இல்லை. கேடில்லை அப்படின்னா என்ன வரும்னா கேடு கூட்டல் இல்லைன்னு வரணும். தவற டைப் பண்ணிட்டாங்க போல. எவன் ப்ளஸ் ஒருவன்னா எவன் ஒருவன். உயர்வடைவோம்னா உயர்வு கூட்டல் அடைவோம். இவை கூட்டல் எல்லாம்னா இவை எல்லாம். வனப்பிள்ளை என்பது வனப்பு கூட்டல் இல்லை. வார்ப்பு கூட்டல் எனில்னா வார்ப்பெனில். வன்கீரைனா வன்மை ப்ளஸ் கீரை. கட்டி ப்ளஸ் அடித்தல்னா கட்டி அடித்தல். கோட்டோவியம் அப்படின்னா கோடு ப்ளஸ் ஓவியம். இது இந்த மாதிரி இருக்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. கோட்டோவியம் அப்படின்னா கோடு ப்ளஸ் ஓவியம். நிறைய பேர் கோட்டு ப்ளஸ் ஓவியம் கூட நினச்சிக்கிறாங்க ஒரு சிலர். ஓகேவா? கோடு ப்ளஸ் ஓவியம்னு வரக்கூடாது. சாரி, கோடு ப்ளஸ் ஓவியம் தான் கரெக்டு. கோட்டோவியம் அப்படின்னு சேர்த்து எழுதுவோம். செப்பேடுனா செப்பு ப்ளஸ் ஏடு. எழுத்து ப்ளஸ் ஆணி அப்படின்னா எழுத்தாணி. எழுத்தென்பனா எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும்னா கரைந்து கூட்டல் உண்ணும். கற்றனைத்து கூட்டல் ஊறும்னா கற்றனை தூறும். நெக்ஸ்ட் டாபிக் நீருலையல். நீர் கூட்டல் உலையல் தான் நீருலையல். மாறி ப்ளஸ் ஒன்று மாறி ஒன்று. தேர்ந்தெடுத்துனா தேர்ந்து ப்ளஸ் எடுத்து. ஓடை ப்ளஸ் எல்லாம் ஓடை எல்லாம். நெக்ஸ்ட் டாபிக் ஞான சுடர். ஞானம் கூட்டல் சுடர். இன்பு ப்ளஸ் உரகு இன்புருகு. இன்சொல்லா இன்மை ப்ளஸ் சொல். அறம் ப்ளஸ் கதிர்னா அறக்கதிர். ஓகேவா? இந்த மாதிரி பதிவு நல்லா இருக்கு பாருங்க. அறம் ப்ளஸ் கதிர் அப்படின்னா அறக்கதிர். நாடு என்பனா நாடு ப்ளஸ் என்ப. கண் ப்ளஸ் இல்லாது அப்படின்னா கண் ப்ளஸ் இல்லது அப்படின்னா கண்ணில்லது.
சுச்சோ. நெக்ஸ்ட் டாபிக் மலையளவு. மலையளவுன்றது மலை பிளஸ் அளவு. தன்னாடுனா தன் பிளஸ் நாடு. இவை பிளஸ் இல்லாதுன்னா இவை இல்லாது. தானொருனா தான் பிளஸ் ஒரு தான் தானொரு. எதிரொலித்ததுன்னா எதிர் பிளஸ் ஒலித்தது. முதுமை பிளஸ் மொழி வந்துட்டு முதுமொழி. Next eighth standard first topic என்றென்றும்னா என்று பிளஸ் என்றும் தான் என்றென்றும். வானம் அளந்தது, வானம் பிளஸ் அளந்தது. ஐம்பால் அப்படின்னா ஐந்து பிளஸ் பால் தான் ஐம்பால். ஐம்பால்னா ஐந்து பிளஸ் பால். நெக்ஸ்ட் சேர்த்து எழுதுக பாருங்க. அறிந்தது பிளஸ் அனைத்தும் அறிந்தது அனைத்தும். வானம் பிளஸ் அறிந்த வானம் அறிந்த. இருதிணை அப்படின்னா இரண்டு பிளஸ் திணை தான் வந்துட்டு இருதிணைன்னு எழுதுவோம். நெக்ஸ்ட் பிரித்தெழுதுக. நன்செய்ன்றது நன்மை பிளஸ் செய். நீளுழைப்பு அப்படின்னா நீள் பிளஸ் உழைப்பு. விழுந்தது அங்கேனா விழுந்தது பிளஸ் அங்கே. செத்திறந்தனா செத்து கூட்டல் இறந்த செத்திறந்த. இன்னோசைனா இனிமை பிளஸ் ஓசை. வல்லுருவம் அப்படின்னா வன்மை பிளஸ் உருவம். வல்லுருவம்னா வன்மை பிளஸ் உருவம். அடுத்தது சீருக்கு பிளஸ் ஏற்பனா சீருக்கேற்ப. ஓடை பிளஸ் ஆட ஓடையாட. பருத்தி பிளஸ் எல்லாம் பருத்தி எல்லாம். பால் பிளஸ் ஊரும் பால் ஊரும். நெடுமை பிளஸ் தேர் நெடுந்தேர். அடுத்து இவையுண்டார்னா இவை பிளஸ் உண்டார். நலமெல்லாம்னா நலம் பிளஸ் எல்லாம் அப்படின்னு பிரித்தெழுதுவோம். நெக்ஸ்ட் தாம் பிளஸ் இனினா தாமினி. தாம் பிளஸ் இனினா தாமினி. இடம் பிளஸ் எங்கும்னா இடமெங்கும். அடுத்த டாபிக் கலன் அல்லால்னா கலன் கூட்டல் அல்லால் தான் கலன் அல்லால். கோயிலப்பானா கோயில் பிளஸ் அப்பா கோயிலப்பா. பகைவன் பிளஸ் என்றாலும் பகைவன் என்றாலும். அடுத்த டாபிக் கனகச்சுனை. கனகம் பிளஸ் சுனை கனகச்சுனை. பாடறிந்தினா பாடு பிளஸ் அறிந்து. மட்டுமல்லனா மட்டும் பிளஸ் அல்ல தான் வந்து மட்டுமல்ல. கண்ணோடாதுன்னா கண் பிளஸ் ஓடாது. கசடரனா கசடு பிளஸ் அற. நெக்ஸ்ட் சேர்த்தெழுதுக. முழவு பிளஸ் அதிர முழவதிர. முறை பிளஸ் எனப்படுவது முறை எனப்படுவது. கயிறு பிளஸ் கட்டில் கயிற்று கட்டல். கயிறு பிளஸ் கட்டில் கயிற்று கட்டல். என்று பிளஸ் ஆய்ந்து என்றாய்ந்து. அடுத்த டாபிக் அக்களத்து. ஆ பிளஸ் களத்து அக்களத்து. வாசல் எல்லாம்னா வாசல் பிளஸ் எல்லாம். பெற்றெடுத்தோம்னா பெற்று கூட்டல் எடுத்தோம். அடுத்து கதிர் பிளஸ் ஈனனா கதிரீன. கால் பிளஸ் இறங்கினா கால் இறங்கி. அடுத்த டாபிக் வெங்கரி. வெம்மை பிளஸ் கரி. வெங்கரி அப்படின்னா வெம்மை பிளஸ் கரி. என்றிருள்னா என்று பிளஸ் இருள். ஜீவன் இல்லாமல்னா சீவன் பிளஸ் இல்லாமல். விலங்குடித்துனா விலங்கு கூட்டல் ஒடித்து விலங்குடித்து. அடுத்து போல் பிளஸ் உடன்றன போல் உடன்றன. காட்டை பிளஸ் எரித்து காட்டை எரித்து. இதம் பிளஸ் தரும் இதம் தரும். நமன் இல்லை நமன் பிளஸ் இல்லை தான் நமன் இல்லை. ஆனந்த வெள்ளம்னா ஆனந்தம் பிளஸ் வெள்ளம். பெருஞ்செல்வம்னா பெருமை பிளஸ் செல்வம் பெருஞ்செல்வம். ஊராண்மை ஊர் பிளஸ் ஆண்மை ஊராண்மை. அடுத்து சேர்த்ததுக நம்பருக்கு பிளஸ் அங்கு நம்பர்க்கங்கு.
உள் பிளஸ் இருக்கும் உள்ளிருக்கும். திரிந்து பிளஸ் அற்று திரிந்தற்று. திரிந்து பிளஸ் அற்று திரிந்தற்று. அடுத்த டாபிக் இன்ப துன்பம்னா இன்பம் பிளஸ் துன்பம் தான் இன்ப துன்பம். விழித்தெழும்னா விழித்து கூட்டல் எழும். போவதில்லைன்னா போவது கூட்டல் இல்லை. படுக்கை ஆகிறதுனா படுக்கை பிளஸ் ஆகிறது. சேர்த்ததுங்க. குணங்கள் பிளஸ் எல்லாம் குணங்கள் எல்லாம். துக் தூக்கி பிளஸ் கொண்டு தூக்கி கொண்டு. தூக்கி பிளஸ் கொண்டு தான் தூக்கி கொண்டு. விழித்து பிளஸ் எழும் விழித்தெழும். நெக்ஸ்ட் நைன்த் ஸ்டாண்டர்ட் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன தான் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. வாழை பிளஸ் மரம் வாழை மரம். இயல்பு புணர்ச்சி அப்படியே வாழை பிளஸ் மரம் வாழை மரம். செடி பிளஸ் கொடி செடி கொடி. மண் பிளஸ் மலை மண்மலை. நுழைவு பிளஸ் தேர்வு தான் நுழைவு தேர்வு. கல்லூரி பிளஸ் சாலை கல்லூரி சாலை. பல் பிளஸ் பசை பற்பசை. இல்லு வந்து இங்கே இர்ரா மாறும். ஓகேவா? பல் பிளஸ் பசை பற்பசை. புறம் கூட்டல் நானூறு புறநானூறு. மணி பிளஸ் அழகு மணி அழகு. தீ பிளஸ் எரி தீ எரி. ஓடை பிளஸ் ஓரம் ஓடையோரம். பல பிளஸ் உயிர்னா பல உயிர். பா கூட்டல் இனம்னா பாவினம். சே கூட்டல் அடினா சேயடினும் வரும் சேவடினும் சொல்லலாம். ஓகேவா? தே கூட்டல் ஆரம் தேவாரம். வட்டு பிளஸ் ஆடினான் வட்டாடினான். உறவு பிளஸ் அழகு உறவழகு. பொன் பிளஸ் வலை பொன் வலை. பூ கூட்டல் கூடை பூக்கூடை இக்கு சேர்ந்து வரணும். கல் கூட்டல் சிலை கற்சிலை. கபிலர் பிளஸ் பரணர் கபிலபரணர். மணி பிளஸ் அடி மணியடி. குரு குரு பிளஸ் அருள் குருவருள். தே பிளஸ் இலை தே இலை. தே பிளஸ் ஆரம் தேவாரம். எனது பிளஸ் உயிர் எனதுயிர். நாடு பிளஸ் யாது நாடு யாது. நிலவு பிளஸ் ஒளி நிலவொளி. அங்கே நிலா பிளஸ் அதாவது நிலா பிளஸ் ஒளினா நிலா ஒளின்னு வருங்க. நிலவு பிளஸ் ஒளி அப்படின்னா நில ஒளி தான் வரணும். ஓகேவா? மெய் பிளஸ் மயக்கம் மெய் மயக்கம். மெய் பிளஸ் மயக்கம் மெய் மயக்கம். மெய் கூட்டல் ஞானம் மெய் ஞானம். செய் கூட்டல் நன்றி செய் நன்றி. வேய் கூட்டல் குழல் வேய்ங்குழல். கூர் கூட்டல் சிறை கூர்ஞ்சிறை. பால் கூட்டல் கிணறு பாழ்கிணறு இங்கு வரணும். புளி கூட்டல் கறி புளிக்கறி. புளி கூட்டல் சோறு புளிஞ்சோறு. புளி கூட்டல் கறினா புளிக்கறி. புளி கூட்டல் சோறுனா புளிஞ்சோறு. மா கூட்டல் பழம்னா மாம்பழம். வில கூட்டல் காய் விலங்காய். வில கூட்டல் காய் விலங்காய். பூ கூட்டல் கொடி பூங்கொடி. பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை. பூ கூட்டல் தொட்டி பூந்தொட்டி. தமிழ் கூட்டல் பேசு தமிழ் பேசு. தமிழ் கூட்டல் பேச்சு அப்படின்னா தமிழ் பேச்சு. ஒரு சில இடத்துல டைப்பிங் மிஸ்டேக் இருக்கு, பார்த்துக்கோங்க. கை பிளஸ்கள் கைகள். பூ பிளஸ்கள் பூக்கள். பூ பிளஸ் இனம்னா பூவினம். இசை பிளஸ் இனிக்கிறது இசை இனிக்கிறது. திருக்கூட்டல் அருட்கூட்டல் திருக்கூட்டல் அருட்பா திருவருட்பா. தொன்மை பிளஸ் ஆன தொன்மையான. திருவருட்பாவை திருக்கூட்டல் அருள் கூட்டல் பா கூட புரிக்கலாம் இல்லையா?
நூல் பிளஸ் ஆகிய நூலாகிய. சிற்பம் பிளஸ் கலை சிற்பக்கலை. ஆ கூட்டல் கல்லில் அக்கல்லில். தமிழக பிளஸ் சிற்பம் பிளஸ் கலை தமிழக சிற்பக்கலை. இதனை பிளஸ் கொள்ளலாம் இதனை கொள்ளலாம். கண்ணகிக்கு பிளஸ் சிலை கண்ணகிக்கு சிலை இச்சு வரணும். சுதை பிளஸ் சிற்பங்கள் சுதை சிற்பங்கள். அரிய பிளஸ் முடிகிறது அரிய முடிகிறது. மரக்கிளைன்னு வந்து மரம் பிளஸ் கிளை தான் வந்துட்டு மரக்கிளை. மூன்று பெண்கள் வந்து மூன்று பிளஸ் பெண்கள். மரவேர்னா மரம் பிளஸ் வேர். நெக்ஸ்ட் டென்த் ஸ்டாண்டர்ட் மெத்த வணிகலன் மெத்த பிளஸ் அணிகலன் தான் வந்துட்டு மெத்த வணிகலன். எட்டு அப்படின்னா எல் பிளஸ் டூ தான் எட்டு. வேங்கைனா வேம் பிளஸ் கை வேங்கை. என் தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா என் தமிழ்னா. மற்றொன்றுனா மற்ற பிளஸ் ஒன்று. அருந்துணை என்பது அருமை பிளஸ் துணை. எல் கூட்டல் பாடு ஏற்பாடு. இல்லு வர இடத்தாமே இரு இரு வருது. ஓகேவா? எல் பிளஸ் பாடு அப்படின்னா ஏற்பாடு. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை பாடான் திணை. நாற்றிசைனா நான்கு கூட்டல் திசை. முத்தமிழ்னா மூன்று பிளஸ் தமிழ் முத்தமிழ். இருதிணைனா இரண்டு பிளஸ் திணை. முப்பால்னா மூன்று பிளஸ் பால் தான் முப்பால். ஐந்திணைனா ஐந்து கூட்டல் திணை. அறுசுவைனா ஆறு பிளஸ் சுவை அறுசுவை. கானடை கான் கூட்டல் அடை தான் வந்துட்டு கானடை. அல்லது கான் பிளஸ் நடை அல்லது கால் பிளஸ் நடைன்னு சொல்லலாமா. வருந்தாமரை அப்படின்னா வரும் பிளஸ் தாமரை. பின்னாக்குங்கிறது பில் கூட்டல் நாக்கு தான் பின்னாக்கு. பில் கூட்டல் நாக்கு பின்னாக்கு. பலகை பிளஸ் ஒளி பலகை ஒளி. தேம்பாவணினா தேம்பா கூட்டல் அணி அப்படின்னு சொல்லலாம். தேன் கூட்டல் பா கூட்டல் அணினும் பிரிக்கலாம். நெக்ஸ்ட் லெவன்த் ஸ்டாண்டர்ட் பார்க்கலாம். அணிந்துரைனா அணிந்து பிளஸ் உரை. பொது சிறப்புன்றது பொது பிளஸ் சிறப்புன்னு பிரித்தெழுதுவோம். மணிமேகலையை வந்துட்டு மணி பிளஸ் மேகலை. பொன் வண்டுனா பொன் கூட்டல் வண்டு. வாழை இலைனா வாழை பிளஸ் இலை. தமிழ் நிலம் வந்து தமிழ் பிளஸ் நிலம். கனிச்சாறு அப்படின்னா கனி கூட்டல் சாறு தான் கனிச்சாறு. தமிழ் படி தமிழ் கூட்டல் படி தமிழ் படி. படித்த நூல்னா படித்த பிளஸ் நூல். வீடு இல்லைன்னா வீடு கூட்டல் இல்லை. முரட்டு காலைனா முரடு பிளஸ் காலை தான் வந்துட்டு முரட்டு காலை. ஓகேவா? முரட்டு காலை அப்படின்னா முரடு பிளஸ் காலை. அச்சு பலகை அப்படின்னா அச்சு பிளஸ் பலகை. பஞ்சு பொதி அப்படின்னா பஞ்சு பிளஸ் பொதி. மார்பு கூடு அப்படின்னா மார்பு பிளஸ் கூடு. எஃகு கம்பினா எஃகு பிளஸ் கம்பி. மொழி ஆளுமை எப்படி பிரித்து எழுதுவோம்? மொழி பிளஸ் ஆளுமை தான் மொழி ஆளுமை. தமிழ் உணர்வுனா தமிழ் பிளஸ் உணர்வு. கடல் அலை அப்படின்னா கடல் பிளஸ் அலை. மண் வளம்னா மண் கூட்டல் வளம் தான் வந்துட்டு மண் வளம். செங்கையெல்லாம் செம்மை பிளஸ் கயல். வெண் சங்குனா வெண்மை பிளஸ் சங்கு. திருப்புகழ்னா திரு பிளஸ் புகழ் திருப்புகழ். உயர்ந்தோங்கும்னா உயர்ந்து கூட்டல் ஓங்கும். உயர்ந்தோங்கும்னா உயர்ந்து கூட்டல் ஓங்கும். தண்டுடைனா தண்டு பிளஸ் உடை. இவை இவையாயினும்னா இவையது கூட்டல் ஆயினும் இவையவதாயினும்.
புகழினா புகழ் ப்ளஸ் எனின். புறநானூறுனா புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. நிலவொளி நிலவு கூட்டல் ஒளி தான் நிலவொளி. இடப்புறம் இடம் கூட்டல் புறம் இடப்புறம். மண்ணுயிர்னா மண் ப்ளஸ் உயிர் மண்ணுயிர். பெருந்தவத்தாய் பெருமை ப்ளஸ் தவத்தாய் பெருந்தவத்தாய். என்றிவைனா என்று ப்ளஸ் இவை. பெருங்கழகம்னா பெருமை ப்ளஸ் கலகம் பெருங்கலகம். செந்நாயிறு செம்மை ப்ளஸ் ஞாயிறு. பெருவழினா பெருமை ப்ளஸ் வலி. காட்சி அழகுனா காட்சி ப்ளஸ் அழகு. தீயணைப்பான்னா தீ கூட்டல் அணைப்பான் தீயணைப்பான். கலையறிவு கலை ப்ளஸ் அறிவு கலையறிவு. மாவிலைனா மா கூட்டல் இலை மாவிலை. பூவழகு பூ கூட்டல் அழகு. சே இலைனா சே ப்ளஸ் இலை. சே சேவடினா சே ப்ளஸ் அடி. மாசற்றார்னா மாசு கூட்டல் அற்றார். வீட்டு தோட்டம்னா வீடு ப்ளஸ் தோட்டம் வீட்டு தோட்டம். காட்டு மரம்னா காடு ப்ளஸ் மரம். முரட்டுக்காளைனா முரடு ப்ளஸ் காளை. பகட்டு வாழ்க்கை வந்து பகடு ப்ளஸ் வாழ்க்கை பகட்டு வாழ்க்கை. சோற்று பானைனா சோறு ப்ளஸ் பானை. ஆற்று நீர்னா ஆறு ப்ளஸ் நீர். வயிற்று பசினா வயிறு ப்ளஸ் வயிறு ப்ளஸ் பசி வயிற்று பசி. கயிற்று வண்டினா கயிறு ப்ளஸ் வண்டி. வரவறிந்தான்னா வரவு கூட்டல் அறிந்தான். திரைப்படம் திரை கூட்டல் படம் திரைப்படம். மரக்கலம்னா மரம் ப்ளஸ் களம். பூங்கொடினா பூ ப்ளஸ் கொடி பூங்கொடி. பூக்கொடினா பூ ப்ளஸ் கொடி. அதாவது பூ ப்ளஸ் கொடி வந்து பூங்கொடின்னு எழுதலாம், பூ கொடியும் எழுதலாம். ஓகேவா? அடுத்தது பூ ப்ளஸ் தொட்டி பூந்தொட்டியும் எழுதலாம், பூ தொட்டியும் எழுதலாம். பூ ப்ளஸ் பந்து பூ பந்தும் எழுதலாம், பூம்பந்துன்னு எழுதலாம். வாயொலின்றது வாய் ப்ளஸ் ஒளி. மண்மகள்னா மண் ப்ளஸ் மகள். கல்ல கல்லதர்னா கல் ப்ளஸ் அதர். பாட வேலைனா பாடம் ப்ளஸ் வேலை பாட வேலை. லை வந்து தப்பாக இருக்குது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் போல். காலம் கடந்தவன்னா காலம் ப்ளஸ் கடந்தவன். பழத்தோல் அப்படின்னா பழம் ப்ளஸ் தோல். பெருவழினா பெருமை ப்ளஸ் வலி. பெரியன்னா பெருமை ப்ளஸ் அன். மூதூர்னா முதுமை ப்ளஸ் ஊர். பைந்தமிழ்னா பசுமை ப்ளஸ் தமிழ். நெட்டிலைனா நெடுமை ப்ளஸ் இலை. நெட்டிலைனா நெடுமை ப்ளஸ் இலை. வெற்றிலைனா வெறுமை ப்ளஸ் இலை. செந்தமிழ்னா செம்மை ப்ளஸ் தமிழ். கருங்கடல் என்பது கருமை ப்ளஸ் கடல். பைந்தளிர் பைந்தளிர்னா பசுமை ப்ளஸ் தளிர். சிறுகோல்னா சிறுமை ப்ளஸ் கோல். பொற்சிலம்புனா பொன் கூட்டல் சிலம்பு. அரும்பொருள்னா அருமை ப்ளஸ் பொருள். மனை என்னன்னா மனை ப்ளஸ் என. அருஞ்சமம்னா அருமை ப்ளஸ் சமம். பயமில்லை என்பது பயம் ப்ளஸ் இல்லைன்னு பிரித்து எழுதுவோம். உலகனைத்தம்னா உலகு ப்ளஸ் அனைத்தும். திருவடினா திரு கூட்டல் அடிதான் திருவடி. நீரோடை என்பது நீர் ப்ளஸ் ஓடை. சிற்றூர்னா சிறுமை ப்ளஸ் ஊர். கற்பிளந்துன்றது கல் ப்ளஸ் பிளந்து தான் கற்பிளந்து. மணிக்குளம்னா மணி ப்ளஸ் குளம் மணிக்குளம். அமுதுன்றுனா அமுது ப்ளஸ் என்று. புவி ஆட்சினா புவி கூட்டல் ஆட்சி. மண்ணுடைனா மண் ப்ளஸ் உடை. புறந்தருதல்னா புறம் ப்ளஸ் தருதல். கருங்கடல்னா கருமை ப்ளஸ் கடல். தடந்தேர்னா தடம் ப்ளஸ் தேர். தடந்தேர்னா தடம் ப்ளஸ் தேர். காலத்தச்சன்னா காலம் ப்ளஸ் தச்சன். உழுதுழுதுனா உழுது ப்ளஸ் உழுது உழுதுழுது. பேரழகுனா பெருமை ப்ளஸ் அழகு. ஏற்பாடு அப்படிங்கிறது எல் ப்ளஸ் பாடு தான் ஏற்பாடு. சூரியன் மறையும் நேரம் தான் எல்பாடு ஏற்பாடுன்னு சொல்லுவோம். Next twelfth standard செம்பருதினா செம்மை ப்ளஸ் பருதி. வானமெல்லாம்னா வானம் ப்ளஸ் இல்லம். உனை எல்லால்னா உன்னை ப்ளஸ் உன்னை சாரி உன்னை எல்லால்னா உன்னை ப்ளஸ் அல்லால். செந்தமிழேனா செம்மை ப்ளஸ் தமிழே. ஆங்கவற்றுள்னா ஆங்கு கூட்டல் அவற்றுள். தனியாளினா தனி ப்ளஸ் ஆலி. வெங்கதிர்னா வெம்மை ப்ளஸ் கதிர். கற்சிலைனா கல் ப்ளஸ் சிலை. கடற்கரைனா கடல் ப்ளஸ் கரை. பன்முகம்னா பல் ப்ளஸ் முகம் தான் வந்துட்டு பன்முகம். மக்கட்பேருனா மக்கள் ப்ளஸ் பேரு. நான்மீன்னா நாள் ப்ளஸ் மீன் நான்மீன். சொற்றுணைனா சொல் ப்ளஸ் துணை. பன்னூல் அப்படின்னா பல ப்ளஸ் நூல். அக்ரின்னா அல் ப்ளஸ் திணை. பக்ருளினா பல் கூட்டல் துளி. புதுப்பெயல்னா புதுமை ப்ளஸ் பயல். அருங்கானம்னா அருமை ப்ளஸ் காணம். எத்திசைனா ஏ கூட்டல் திசை. உள்ளொன்றுனா உள் ப்ளஸ் ஒன்று. ஒருமையுடனா ஒருமை ப்ளஸ் உடன். பூம்பாவாய்னா பூ கூட்டல் பாவாய் பூம்பாவாய். இலை பூங்கோதைனா இலை கூட்டல் பூ கூட்டல் கோதை இலை பூங்கோதை. தலைக்கோல்னா தலை ப்ளஸ் கோல். முன்னுடைனா முன் ப்ளஸ் உடை. ஏழை என்னன்னா ஏழை ப்ளஸ் என. நன்மொழி என்பது நன்மை ப்ளஸ் மொழி. உரனுடைனா உரன் ப்ளஸ் உடை. தேவாரம்னா தே கூட்டல் ஆரம் தேவாரம். நாடகம்ன்றது நாடு ப்ளஸ் அகம் நாடகம். இடக்கரடக்கல்னா இடக்கர் கூட்டல் அடக்கல் இடக்கரடக்கல். சேதாம்பல்னா செம்மை ப்ளஸ் ஆம்பல். தெம்மாங்குனா தேன் ப்ளஸ் பாங்கு தெம்மாங்கு. தேம்பாவணினா தேன் கூட்டல் பா கூட்டல் அணி. வெவ்விருப்பாணி வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் அணி வெவ்விருப்பாணி. அறம்னா அரு கூட்டலம் அறம். அந்தாதி அந்தம் ப்ளஸ் ஆதி அந்தாதி. செங்கால் நாரை செம்மை ப்ளஸ் கால் ப்ளஸ் நாரை செங்கால் நாரை. பழம்பால் பழமை ப்ளஸ் பால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் இருக்க New Book இருக்க பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்த்தாச்சு. இன்றைக்கி படிச்சிட்டோம். ஓகேவா? திரும்பி நாளைக்கு வந்துட்டு நம்ம ஓல்டு புக்கில் இருக்க சிக்ஸ்த்து டு டுவெல்த்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்க்கலாம். Thank you.